வணக்கம் வணக்கம் அன்பு மக்களே, எப்படி இருக்கிறீங்கோ? So Bigg Boss season 9 Tamil. So இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செஷன் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி bigg boss வந்து இந்த டாஸ்க்ல ஹாப்பியா இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி ஹாப்பியாக தான் இல்லை, அவர் செம்ம காண்டாயிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருப்பி டாஸ்க்கை முதல்ல அழிச்சு பார்க்கலாம் அப்படின்றாரு. ஸோ அதுதான் வந்து ஒரு மார்க் அப்படின்னு பார்க்க முடியுது.
மைனாரிட்டி ஏற்கனவே
கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லி துப்பி விட்டார் மூஞ்சிலேயே. இவங்க என்ன சொன்னாலும் திருந்தவும் மாட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியுது இல்லை?
எனக்கு இது புதுசு.
கரெக்டா bigg boss வந்து முடிவு எடுத்துட்டார், இனிமேல் இவங்க வேலைக்கு ஆக மாட்டாங்கன்னு சொல்லி மாற்றி விட்டார்.
நானுமே பேலன்ஸ் தேடு.
கேவலமா இருக்கு சீசன் 2ன்னு காரி துப்புறாரு. எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட வரீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இனி நீங்கள் தவறு செய்தா விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன்.
கேவலமான ஒரு சீசன் அப்படின்ற மாதிரி.
அங்கேயே அப்பவே சொல்லிடுவேன்.
இப்படி பாருங்க, இந்த மேல் வேடிக்கைலாம் கிடையாது. கொய்யால இறங்கி நானே சொல்லிடுவேன்டா, bigg boss உள்ள ஆட்டத்தில் இருக்கேன்ட்டார், நானும் ஆட போறேன் அப்படின்ட்டார். நீ வேலைக்கு ஆக மாட்டீங்க, முடிஞ்சு.
பண்ணாங்களே சொல்லுங்க கவி. உட்கார்ந்து
ஏன் தப்பா இருக்குங்கல்ல?
திரும்ப செஞ்சு காட்டுவேன். நீங்க இந்த வீட்டை விட்டு போற கடைசி நாள் வரை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
என்னங்கடா இது, சார் ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
ஒரு ஆக்ட் பண்ணீங்க, அந்த ஆக்ட் ரெஜிஸ்டர் ஆகலைன்னா நெஞ்சமே அப்படின்னு இருக்கும்.
எல்லாத்தையும் போட்டு பொழந்துட்டார், எல்லாத்தையும் பொழந்துட்டார்.
கிளியர் கேன்வஸ் என்ன வேணா பண்ணிருக்கலாமே. உங்களுக்குள்ள பேசி
வெறிதான்
பிரஜன் சாண்ட்ரா திவாகர், பிரஜன் சாண்ட்ரா திவாகர் இல்ல பிரஜன் சாண்ட்ரா திவ்யா, கரெக்டா நான் சொன்னது?
வெறிதான் வெறிதான்.
அதானே பார்த்துட்டு வந்தீங்க. உட்காருங்க.
வைல்டு கார்டை கூப்பிட்டு அசிங்கப்படுத்திட்டார். பிரஜன் சாண்ட்ரா நீங்க எந்திரிங்க, இதானே பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டார். ஸோ இதெல்லாம் எவ்வளோ கேடுகட்ட விஷயம் தெரியுமாங்க? இப்படிலாம் bigg boss வந்து டென்ஷன் ஆகி எப்பயாவது பார்த்துருக்கீங்களா? எனக்கே இந்த ப்ரொமோ பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, ரிவ்யூ பண்ணுறதுக்கு. என்னடா இது லூஸ் தான் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரியா? ஒவ்வொருத்தனுக்கும் அந்த ஒரு பேசிக்கே வந்து இருக்க மாட்டேங்குதுங்க. ஒரு பேஸ்லெஸ்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இருங்க, ப்ரொமோ 2 பற்றி பேசலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து நிஜமாவே மூடு இல்லை. எனக்கும் காலிலேருந்து ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா கிளம்புறதுக்கு லேட் ஆகுது, ட்ரெஸ் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ப்ரொமோ 2ல தண்ணி பழத்துக்கும் பார்வதிக்கும் ஃபைட். சரியா? இப்பதான் சொல்லி அனுப்பிச்சார் bigg boss, இந்த மாதிரி கேரக்டர்ல இருங்க, என்ன பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சார். கேரக்டரா வந்து தப்பு பண்ணிட்டாரு தர்பூசணி. ஒரு பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. உடனே நான் மன்னிப்பு கேட்க முடியாது, அப்ப அவங்க மட்டும் பாடி ஷேவிங் பண்றாங்க, அவங்கள நீங்க வந்து இது பண்ணீங்க, குரூப்பிசம் நடக்குது, கனியை கையெத்தி விடுறாங்கன்னு சொல்லிட்டு திருப்பியும் அதே பிரச்சனையை தர்பூசணி வந்து ஸ்டார்ட் பண்றாப்ல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது வந்து கண்டிப்பா திருந்த போறது கிடையாது. இன்னும் எத்தனை சீசன் வந்தாலும் பிக் பாஸே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சீசன்ல வாய்ஸே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இவங்களே ஏதாவது பண்ணிப்பாங்க. இவங்களே பண்ணிப்பாங்க, ஏதாவது இவங்களே பண்ணிக்கிட்டோம். அதாவது பிக் பாஸே வரமாட்டாருங்க, அப்படியே விட்டுருங்க. பிக் பாஸே வேண்டாம், இவங்களுக்குலாம் சும்மா எந்த பண்ணிட்டு ஏதோ ஒன்று கட் பண்ணி 1 hour எபிசோட்ல போட்டுருங்கடா. 24/7 போடாதீங்க தயவு செஞ்சு. இவ்வளவு தூரம் சொல்லி அனுப்பி பார்வதி அந்த கேரக்டர்ல இருந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த மாதிரி இவ்வளவு தப்பு பண்ணிட்டீங்க, இந்த பெண்ணை இது பண்ணும்போது நீங்க கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணுங்கிறப்ப அரசனின் ஆணை, அரசனின் ஆணைனா நீங்க வந்து கரெக்டா கேட்கணும். அப்படி கேட்கல அப்படின்னா அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும், இல்ல வேற மாதிரி பேசிக்கலாம். அப்படியே தூக்கி போட்டு அரசர் முன்னாடி போயிட்டு கீழே போறது தர்பூசணி, இதெல்லாம் வந்து என்ன தப்பு? தப்பா தானே இருக்கு. டாஸ்கா விளையாடுங்கன்னு சொல்லி சொன்னாலும் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதையும் பர்சனலா எடுத்துக்கிட்டு இவங்க விளையாண்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இது எப்படி உருப்படியா இருக்கும்? இந்த சீசன் எப்படி இருக்கும்? இந்த சீசன் எப்படி கல்லா கட்டும்? இதுல போய் குரூப் பீஸா மிளகு ரசம் அப்படிலாம், அப்ப நீங்களும் தான் குரூப் பீஸும், அவ்வளவுதான். பார்த்தாங்க bigg boss, நீ என்னடா சொல்றது bigg boss, நானே முடிச்சு விட்டுறேன்னு சொல்லிட்டு கீழே போட்டு அவன் பாட்டு வந்து தர்பூசணி கிளம்பிட்டான், இந்த டாஸ்க் முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க அசீம் பண்ணது வேறங்க, அது வேற மாதிரி. அவனை டார்கெட் பண்ணிட்டே இருந்தாங்க சுத்தி சுத்தி சுத்தி. 6வது சீசன் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு நாள் நீ வந்து என்ன மன்னனா அண்ணன் மன்னனா, நீ வந்து மந்திரியா இருக்கப்ப அப்படி அவனை அவ்வளோ ட்ரிகர் பண்ணி அவன் ஏஞ்சி வந்து பம்பாடாகி எல்லாத்தையும் அடிச்சு விட்டான். அது வேற எக்ஸ்ட்ரீம். பட் இது சத்தியமா சாதாரண ஒரு விஷயங்க. எப்பயுமே பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு இவன் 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 வந்து என் முன்னாடி ஸ்கோர் பண்ணிடக்கூடாது, அவன் அவன் வந்து ஸ்கோர் பண்ணிடக்கூடாது, நான் அப்ப வந்து பேசுவேன். அது அசீமே பரவாயில்லையே, அசீம் எவ்வளோ பொறுமையா இருந்தான் தெரியுமா அந்த டாஸ்க்ல. கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம், 4 மணி நேரம், 4 மணி நேரம் பொறுமையா எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தான். Okay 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 okay, நீங்க என்னாலும் சொல்லுங்க, நீங்க என்னாலும் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாப்புல. ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப ஓவரா போனான்னா எல்லாத்தையும் கலட்டிட்டு போகடா டாஸ்கே கிடையாது, நான் வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டான். அந்த மாதிரியாச்சும் பண்ணாலும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இவங்க உட்காந்து பொறுமையே இல்லைங்க எவனுக்குமே. கானா வினோத்துக்கு ஏதாவது சொல்லிட்டு அவன் பிளிடுறான், திவாகருக்கு ஏதாவது சொன்னா அவன் பிளிடுறான், விக்ரம் ஏதாவது சொன்னா கூட அவன் பிளிடுறான், பார்வதி ஏதாவது சொன்னாலும் பார்வதி பிளிடுறான். முதல் டாஸ்க்ல இதை விஷயத்தை கொண்டு வராதீங்க தயவு செஞ்சு. கேடு கெட்டத்தனமா இருக்கு. அவன் என்ன கேட்டா, பொண்ணுகிட்ட விளையாடுறது தப்பு, நீ மன்னிப்பு கேளுன்னவன அது முடிஞ்சு. மன்னிப்பு தானே அரசி, நீங்கள் எதிர்நாட்டு படையினர் எல்லாம் வந்து தப்பு செய்துவிட்டு அவர்கள் ஒழுங்கு காட்டுகிறார்கள், நான் மட்டும்தான் இழிச்சவாயனா, நான் மட்டும்தான் மன்னிப்பு கேட்கணுமா, அப்படியெல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் அப்படியே இது பண்ணிட்டு அப்புறம் வந்து ஏதாவது வந்து ஃபோர்ஸ் பண்ணும்போது ஓகே மன்னிப்பு தானே, முதல்ல அவங்கள கேட்க சொல்லுங்க, அதுக்கடுத்து நான் வந்து கேளுங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விளையாண்டுட்டு அதுக்கடுத்து நீ வந்து பார்த்தனா இறங்கி ஒரு விஷயம் பண்ணியிருந்தா பரவாயில்ல, சூப்பரா எடுத்துட்டு போயிருக்கலாம். அதை விட்டுட்டு எதுவுமே இல்லை. இன்னொன்று இந்த ராஜா ராணிங்கிறப்ப அந்த கேரக்டராக எல்லாம் மாறுவாங்க. அதாவது சிறுவண்டு சாச்சனா இருக்குல்ல, அதுக்கே கொடுத்துருந்தாங்க அந்த கேரக்டர் ராணியா அவ்வளோ இதாக காட்டுச்சு. புரியுதா? பிபி மைக் வந்து நைட் ரிவ்யூ மட்டும்தான் சத்யா, ஓகேவா? டெய்லி வேண்டாம், அது ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், உங்களுக்கும் டிஸ்டர்பாக இருக்கும். அது நைட் லைவ் மட்டும் நான் வரும்போது கண்டிப்பாக பிக் பாஸோட பெர்மிஷன் கேட்டு நான் மைக் போட்டு வரேன். ஓகே, அங்கே மாதிரி நீங்கள் 8 சீசன் எடுத்து முத்துக்குமரன் சேவகனா இருப்பான், அவன் அவனுடைய வேலையை பண்ணிட்டு இருந்தான். அதனால ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சீசன்ல ஆட்டக்காரினா ஆட்டக்காரினா அவ ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் ஆடுற மாதிரி ஆடிட்டு இருக்கா ரம்யா. இங்கிட்ட வந்து இந்த பிரஜன் அந்த சாண்ட்ராக்கு வந்து ஒரு கெத்து இருக்கு. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆள் பிடிச்சிட்டு இருக்காங்க, போய் இங்க போகாத, அங்க போகாத, இங்க போகாத, அவன் இதெல்லாம் வந்து தப்பா இருக்கு. நீ ஏதாச்சும் ப்ரோமோ பார்த்துட்டு பேசாத. ஏ மூதேவி ரமேஷ், ரெண்டாவது ப்ரோமோ தானே பேசிட்டு இருக்கேன், முட்டா பயலே. லைட் லைவ் பாரு, கனி ஜால்ரா ஒர்க். அடே ஜால்ரா ஒர்க் பண்ணிட்டு தான்டா இருப்பான் எவனாலும். நான் உனக்கு சொல்றதே புரிய மாட்டேங்குது. டாஸ்கியா, டாஸ்க்ல இப்படி நீ ஜாலியா பண்ணு, ஃபன் பண்ணு, அதை விட்டு ஏன் வெளியே போற? அவுட் ஆஃப் the task நீ எதுக்கு போற? அது தப்புங்க. ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க அவுட் ஆஃப் the task போறதுக்கு நிறைய காரணம் இருக்கும். அதுக்கு வேலிடா இருந்தா பரவாயில்ல, வேலிடா இல்லாம இவ்வளவு தூரம் எனக்கு பிக் பாஸ் டென்ஷன் ஆனதுனாலே கடுப்பாயிருங்க எனக்கு. ஏன்னா ஒரு விஷயம் பண்றதுன்னு போறாங்க உள்ள, ஒழுங்கா அதை நொட்ட மாட்டானுங்க, அதுக்கு கோவப்பட்டு இன்னும் வந்து டாஸ்க் போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு வந்து சத்தியமா தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கை ஒழிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். இனிமேல் இதை வந்து மேலே ஏறுமாங்கிறது எனக்கு டவுட்டு தான். இந்த டாஸ்க் வந்து எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு அவ்வளவுதான், அப்படியே வந்து தர்சாயிரும் அப்படிங்கிறது தான். சரி வாங்க சத்யா அப்புறமா போவோம். ஆறாம் சீசன்லாம் அவங்கவுங்க அப்படி வந்து டிக்னிட்டியா இருந்தாங்க தெரியுமா? அசீம்னா தளபதி அப்படி நடக்கிறதுல இருந்து எல்லாமே. வேற யாரு அடுத்து? ரச்சிதா, ராபர்ட் மாஸ்டர், அவங்க ஒரு இது ராணி அப்படி நடக்கிற அந்த விதம், அமுதவாணன் புலவனா பாட்டு பாடுறது, அதெல்லாம் நல்லா. விக்ரமன் வந்து பார்த்தீங்கன்னா கூட நின்றுட்டு பயங்கரமா இருந்து இருக்கு. டேய் ரமேஷ் பொட்ட, ஏய் அவனை வெளியே தூக்குங்க, லூசு பையன். இன்னும் அவனை வச்சிருக்கியா? நந்துமா, திவ்யஸ்ரீ, தருண் தூக்கி விடுங்க, ஒருத்தர் லூசு பையன் மாதிரி பேசிட்டு இருக்கான்.
அவ்வளோ தூரம் கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. அவங்கள வந்து யாருக்குமே பிடிக்க மாட்றாங்க. Thank you தம்பி. யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. யாருக்கும் அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சண்டை போட்டாங்க. அந்த டாஸ்க் நல்லா விளாண்டப்பே அவ்வளோ சொன்னோம் நம்ம. இந்த டாஸ்க் விளையாடவே மாட்றாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது? அட்லீஸ்ட் ஃபன்னாச்சும் வரணும். ஃபன் இல்லைன்னா வேற மாதிரி ஏதாவது கொண்டு வரணும். எதுவுமே கொண்டு வராமல் நான் வந்து பிக் பாஸுக்கும் வந்து தண்ணி காட்டிட்டு நான் பாட்டு என்னத்தையாவது வந்து லூஸ் தரம் விளையாண்டுருந்தேன் அப்படின்னா அது கண்டிப்பாக ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்காது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஓகே போலாமா?
ஒரு பெண்ணை அவன் முன் அவமதித்தது தவறு.
அரோராவே அவமதித்தது தவறு, அவ்வளோதான்.
அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
பார்வதி டென்ஷன் ஆகுறான், இவனுக்கு இப்படி இருந்துச்சு போறான் அப்படின்னு.
அவங்க கேலி பண்ண என்ன, இவங்களை கேலி பண்ண அவங்க
கானா வினோத்தர் இப்படி ஆடிட்டு இருக்காரு வெறுப்பேத்துறதுக்கு. ஃபன்.
இங்கே பாருங்கள்.
அக்கா தூண்டி விட்டு அவ்வளவு ஒரு பொறாம நல்லாவே கஷ்டம்.
தர்பூசணி ரூபிஸை தூண்டி விட்டு அப்படி இப்படி பண்ணோன்னே போயா போறான் இல்லை சாண்ட்ரா, போ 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 போறான் இல்லை அப்படின்ட்டா சாண்ட்ரா. சப்பா உருவ கேலி பண்றது. அடுத்து இவர் ஆரம்பிச்சார். அந்த ஆட்சியில உறவு கேலி நடந்துச்சு என்ன பண்ணீங்க அப்படின்றாங்க. அது முடிஞ்சு போன கதை. பிக் பாஸ் சொன்ன பிறகு கூறு இல்லைன்னா என்ன பண்றது? வினோத் வந்து படுத்துட்டாப்ல.
நீங்கள் உங்கள் தவறையும்
ஸோ வெளியேறி விட்டார் திவாகர் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு தேவையற்ற ஒரு விஷயங்க, சரியா? இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு தேவையே இல்லை. இதை வந்து அன்வான்டாக இவங்க கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. இதை வந்து நம்மளால எடுத்துக்கொள்ளவே முடியாது. இப்படி ஒரு ஆட்டத்தை இவங்க விளையாடிருக்கே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட், சரியா? இப்போதான் உள்ள வந்து ஆள் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்குள்ளேயும் வந்து கரைசலை கொடுத்தா என்ன ஆகும்? அண்ணா ப்ளீஸ் லவ் டெலிகாஸ்ட் பண்ணுங்கண்ணா. லவ்வா? லைவா? ஹாட் ஸ்டார் இருக்குல்லம்மா, ஹாட் ஸ்டார்ல பாருங்கம்மா. சத்யா ராஜா இல்லைன்னு சொன்னதும் கேமே முடிச்சு விட்டார் திவாகர். ஆமா, கடுப்பாயிருச்சு திவாகர், கடுப்பாயிருச்சு. இல்லைங்க, நம்ம லைவ் பார்ப்போம். இதுல இன்னொரு மேட்டர் இருக்கு. திவாகரை கான்ஸ்டன்டா ட்ரிகர் பண்றாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம் நம்ம. ஏன்னா இது வந்து எடிட்டிங்ல கூட டக்குன்னு அவர் வெளியே வர மாதிரி போடலாம். பட் நம்ம பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம், சரியா? எதையுமே நம்ம இது பண்ண வேணாம். பட் பிக் பாஸ் சொல்லி உடனே அந்த முடிவு எடுத்திருக்க வேண்டாம் எனக்கு தோணுச்சு. அதுதான் நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. பார்வதியே ஸ்டன் ஆயிட்டானா பாத்துக்கோ. பார்வதியே இல்லை ப்ரோ, இல்லாட்டி பாரு பேசியிருப்பா கண்டிப்பா. ஆமா கரெக்ட் இல்லை தருண்? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜித் மைக் எங்க? மைக் தொலைஞ்சு போயிடுச்சு. பிக் பாஸ் டவுன் ஆர்டர் கொடுத்துருக்கேன். டாக்ஸி டாக்ஸி யோ எங்கேயா உன்னோட மைக்? உன் வீட்டில் தான் இருக்கு ஐபு. ஓகே, எல்லா வாட்டும் மைக் வராது. நைட் லைவ் ரிவ்யூ மட்டும்தான் நைட் மைக். ஏன்னா அப்பதான் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். ஓகே, நான் அந்த கண்ணாடி சரி பண்ணுவீங்களா அதை பொண்ணுங்க. Mic night review only. Okay, முடிச்சுக்கலாமா? வேற ஒன்றும் இல்லைல்ல? Thank you. அவங்க மைக் கூட உங்க சரி. இதுல தர்பூசணி கலத்தி விட்டான். மறுபடியும் முதல்ல இருந்து ஆட்டத்தை ஆடுங்கடா சூனா பானா அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ லைக் பண்ணிக்கோங்க மறந்துடாம, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? முடிச்சிருங்க, நான் வேஸ்ட்டு தான். தேங்க்யூமா, பார்க்கலாம் மனோ 3ல. பாய் பாய் பாய், மீண்டும் சந்திப்போம். டாடா. தாலிலா லலிலா லலிலா.